உலகத் தமிழர்களின் உரிமை மீட்பு தளம்.
arasiyal kalam பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்பொழுது சந்திக்க இருக்கும் நபர் ஊடக செம்மல் பவா சமத்துவன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போது இன்றைக்கி வந்து நாடு முழுக்க வந்து மக்களவைத் தேர்தல் கோலாகலமாக நடந்துட்டுருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ஒரு சூழலுக்கு ஏற்ற கேள்வி, மிக்க நன்றி. அண்மையில் எனது ஊர் ஏகனாபுரத்திற்கு நான் எப்போதும் கடந்த இருபது முப்பது ஆண்டுகளாக இருசக்கர வாகனத்தில் தான் செய்து சென்று கொண்டிருக்கிறேன். பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை எதிர்த்து ஏகனாபுரம் கிராம மக்கள் தேர்தல் புறக்கணிப்பு என்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றன. எங்கள் ஊருக்கு முன்னால் இருக்கிற ஊர் பிற்கா என்று சொல்வார்கள், மதுரமங்கலம். நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்களில் அதுவும் ஒன்று. அந்த ஊர் வழியாகத்தான் எங்கள் ஊர் ஏகனாபுரத்திற்கு நான் செல்ல வேண்டும். ஏகனாபுரத்துக்கு மதுரமங்கலம் வழியாக செல்லுகிற பொழுது முற்பகல் பதினொன்று முப்பது, எங்குமே ஒரு பசுமை போர்த்திய நிலப்பரப்பெல்லாம் களை இழந்து ஒரு நெருப்பு கோலமாகவே அந்த பிராந்தியம் காட்சியளிக்கிறது. அதில் அந்த சூழலுக்கு விரோதமாக கட்சி கொடிகளுடன் அந்த வெயிலிலும் வெண்ணெய் பிளக்கும் கோஷங்களுடன் ஒரு தேர்தல் கூட்டணி பிரச்சாரத்துக்காக வருகிறது. இப்படியான காட்சிகளை கடந்த ஐம்பது எழுபது ஆண்டுகளாக நாம் கண்டு கொண்டு வருகிறோம். ஆனால் இப்படி செல்லும் வழியில் கண்ணந்தாங்கல் என்கிற எங்கள் ஊருக்கு திரும்பும் வழியில் ஒரு ஒன்றிரண்டு மரங்களுக்கு இடையில் ஒரு அந்த நண்பகல் வெயில் நேரத்தில் ஒரு ஆட்டு மந்தையுடன் நான் இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்த அதே காட்சிகளுடன் ஒரு கோவணத்தோடு ஒரு ஒரு தடி கையில் பிடித்து கொண்டு ஒரு வயதான எழுபது எழுபத்தைந்து வயதான ஒரு முதியவர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். இந்த தேர்தல்களால், இந்த தேர்தல் வான வேடிக்கைகளால், இவர்கள் கூறும் பொய் வாக்குறுதிகளால் இது போன்ற மனிதர்களுக்கு இந்த நாட்டில் என்ன நேர்ந்தது, எந்த சாதனை நிகழ்த்தப்பட்டது, யாருக்கு வாழ்க்கை கிட்டியது, எங்கே தேனும் பாலா ஓடியது என்பதை நாம் கணக்கிட வேண்டும். நான் பார்த்த அந்த முதியவருக்கு முன்னால் அவர் தந்தையாரும் அப்படித்தான் இருந்திருக்கிறார், அவருக்கு முன்னால் அவரது பாட்டனாரும் அப்படித்தான் இருந்திருக்கிறார். எழுபத்தைந்து ஆண்டு மக்கள் ஆட்சியில் நாம் சாதித்ததாக சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை என்பதுதான் வெட்ககரமான உண்மை.
தேர்தலில் பங்கேற்கக்கூடிய கட்சிகளுடைய தேர்தல் அறிக்கைகள் குறித்து நீங்கள் என்ன, உங்களோட கருத்தை என்ன சொல்கிறீங்க?
தேர்தல் என்று வந்துவிட்டால் அதற்கு பின்னாலே தேர்தல் அறிக்கை என்கிற ஒரு ஒரு என்ன சொல்வது, ஒரு தடித்த வார்த்தைகளைத்தான் பயன்படுத்த மனது முற்படுகிறது. ஆனாலும் இது ஒரு ஒரு பொது மீடியா என்பதனால் எனது கோபத்தை குறைத்துக் கொள்கிறேன். தேர்தல் அறிக்கை என்றால் அதில் கண்டிப்பாக கச்சத்தீவு, சேது சமுத்திரம், காவிரி, தமிழ், இப்படி ஏறக்குறைய ஒரே அட்டவணையில் உள்ள பல வாக்குறுதிகளை இவர் இணைத்துக் கொள்வார்கள். ஆனால் இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லப்பட்ட கச்சத்தீவோ சேது சமுத்திரமோ காது காவிரி பிரச்சனையோ இன்று அளவு வரை ஏன் அவை செயல்படுத்தப்படவில்லை, அமலாக்கப்படவில்லை என்பதை பற்றி இங்கு எவனுக்கும் எந்த கேள்வியும் இல்லை என்பது மிக மிக வெட்ககரமானது. ஏறக்குறைய எனது பதினைந்து பதினெட்டு வயதுகளில் பார்த்த அதே வாக்குறுதிகள், அதே தேர்தல் மொழிகள், வார்த்தையும் வரியும் விடாமல் வருகிற விதத்தை, அந்த தேர்தல் அறிக்கைகளை பற்றி நாம் சொல்வது என்பது மிக மிக ஒரு துன்பமானது. மக்களை, ஓட்டு போடும் வாக்காளர்களை இவர்கள் எந்த அளவுக்கு முட்டாளாக்க நினைக்கிறார்கள் என்பதற்கு இதைவிட வேறு எந்த சான்றும் தேவையில்லை.
நடைபெறும் மக்களவைத் தேர்தலில் எல்லா கட்சிகளும் அறிக்கையை தேர்தல் அறிக்கை வச்சுருக்காங்க. இந்த தேர்தல் அறிக்கையில் வந்து தமிழ்நாட்டுடைய மிக பெரும் திட்டங்களில் ஒன்றான பரந்தூர் பசுமை விமான நிலைய திட்டம் பற்றி எந்த கட்சியும் அறிக்கைகளே வைக்கல, முன்வைக்கல. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
தமிழகத்தில் முன்னெடுக்கப்படுகிற மாபெரும் திட்டங்களில் ஒன்றாக அரசால் சுட்டி காட்டப்படுகிற ஒரு திட்டம்தான் பரந்தூர் பசுமை விமான நிலைய திட்டம். ஏறக்குறைய முப்பத்தைந்தாயிரம் கோடியிலிருந்து ஒரு லட்சம் கோடி வரை செலவாக கூடும் என மதிப்பிடப்படுகிற இந்த திட்டத்தை பற்றி எந்த தேர்தல் அறிக்கையிலும் யாவரும் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை எதிர்த்து நடைபெறும் ஏகனாபுரம் போராட்டத்தில் திமுக, அதிமுக தவிர அனைத்து கட்சிகளும் கலந்து கொண்டு தங்களது ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த தேர்தல் நேரத்தில் மட்டும் வசதியாக அதை மறந்து விட்டார்கள். ஏனெனில் கூட்டணி என்கிற ஒரு ஒன்றில் இவர்கள் அழுந்தி போய் கிடக்கிறார்கள். ஒன்றை சொல்வது என்பது கூட்டணிக்கு அவர்களுக்கு இது ஒத்து போகுமா, அவர்களுக்கு இது சரி வருமா, அவர்களது வாக்கு வங்கியை பாதிக்குமா, இதனால் நமது நிலைப்பாட்டில் அவர்கள் ஏதேனும் கோபித்துக் கொள்வார்களா என்கிற ஒரு அரசியல் நலன்களில் அடங்கி இருக்கிறது. அதற்கு மேலாக ஒரு அரசியல்வாதி என்பவன் அவன் கட்சியை கடந்து அரசியல்வாதி என்பவன் ஒரு பண நலன்களை, பணத்தாசை பிடித்த ஒரு ஒரு வேட்டை தொழிலாகத்தான் இன்றைய அரசியல் மாற்றப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு அரசியல்வாதிகளுக்கும் பின்னால் இந்த போன்று சொல்லப்படாத பல தொழில்கள், சொல்லப்படாத பல டெண்டர்கள் பினாமிகளின் மூலமாகவும் உறவினர்களின் மூலமாகவும் பெறுவது ஒரு நோக்கமாக இருக்கிறது. அதனால் இதை வெளிப்படையாக யாரும் சொல்ல தயாராக இருப்பதில்லை.
அதிமுக திமுக என்ற முக்கிய முதன்மையான இரண்டு கட்சிகளை தவிர்த்து உங்களுக்கு இதர கட்சிகள் அமைப்புகள் எல்லாமே வந்து இந்த போராட்டத்துக்கு துணை நிற்கிறாங்கன்னு சொன்னீங்க, ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களை பங்கேற்றாங்கன்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ தேர்தல் நேரத்தில் அதை பற்றி எந்த விதமான ஆதரவு கருத்தையும் உங்களுடைய போராட்டத்துக்கான குறித்த எந்த விளக்கங்களையும் இந்த கட்சிகளும் அமைப்புகளும் வெளியிடாமல் இருக்குது. அதை பற்றி உங்களுடைய கருத்தும் விளக்கங்களும் தேவை.
இது மக்களின் சல் நலன் சார்ந்த அரசாங்கமாக ஒரு அரசாங்கம் இயங்கிய காலகட்டம் எல்லாம் எப்போது மலையேறிவிட்டது.
மக்கள் நலன் காப்பதற்காக அரசியல் நடத்தக்கூடிய கட்சிகள் வலம் வந்த காலகட்டம் ஒன்று உண்டு. மக்கள் நலன் பேசுகிற பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை எதிர்த்து இதுவரை ஏகனாபுரம் கிராம சபை கூட்டத்தில் ஆறு முறை தீர்மானங்கள் இயற்றப்பட்டிருக்கின்றன. இந்த திட்டம் மக்களுக்கு எதிரானது. இந்த மண்ணின் வாழ்கிற விலங்குகள், நீர்நிலைகள், விளைநிலங்கள் எல்லாவற்றையும் அழிக்க நினைக்கும் இந்த திட்டம் எங்களுடைய மண்ணில் இருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும், இந்த திட்டம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என பல வகையிலும் அந்த மக்கள் இன்றைக்கு அறுநூற்றி ஐம்பதாவது நாளாக போராடி வருகிறார்கள். இருந்தும் இந்த கிராச கிராம சபை கூட்டத்தையோ அல்லது மக்கள் புறக்கணிக்கிற கண்டன பேரணிகள், மனு ஊர்வலம், கோட்டை நோக்கி பேரணி என அவருடைய எந்த போராட்டத்தையும் இந்த அரசாங்கங்கள் இதுவரை மதிக்கவே இல்லை என்பதுதான் மிக கசப்பான உண்மை. அதனால் அந்த மக்கள் இந்த மக்களவை தேர்தலை புறக்கணிக்கிற முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். அதை செயல்படுத்தியும் காட்டுவார்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
பரந்தூர் விமான நிலையத்திற்கான திட்டம் வந்து மக்களுக்கு தேவையா தேவையில்லையான்றதை வந்து ஒரு மிகப்பெரிய சர்வே வந்து பண்ணுறாங்க. அதுக்கு நில எடுப்புக்கான எல்லா விஷயங்களும் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் வந்து ஏற்கனவே சென்னை விமான நிலையம் வந்து இயங்கிக்கிட்டு இருக்குது, மீனம்பாக்கம் விமான விமான நிலையம். அந்த விமான நிலையத்துக்கு தேவையான மாற்று வந்து இங்கே பரந்தூர் விமான நிலையம்னு சொல்கிறாங்க. அதுக்கு தேவையான போதுமான இடம் இல்லாததுனால இங்கே மாற்றதான் சொல்கிறாங்க. அது எதற்கு காரணம் என்ன? ஏன் இதில் இந்த திட்டத்தை வந்து அரசு வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு மக்கள் எதிர்க்கிறாங்க. அதுக்கு இதுக்கு நீங்கள் என்ன மாற்று வைக்கிறீங்க?
இதற்கு ஒரே ஒரு கேள்வி பதிலாக நாம் கொள்வதை விட இரண்டு மூன்று கேள்விகளாக்கி பதிலாக தருவதுதான் பொருத்தம் என்று நினைக்கிறேன். நாம் வாழக்கூடிய இந்த தமிழகத்தின் தலைநகர் சென்னை ஒரு தலைநகர் என்பதற்கான தகுதி படைத்ததா என்பது ஒரு முதல் கேள்வி. இந்த தலைநகர் சென்னை ஏரிகளால் உருவாக்கப்பட்ட நகரம் என்பதுதான் வரலாற்று உண்மை. கடல் மட்டத்திலிருந்து சென்னையின் பல பகுதிகள் அரை அடியிலிருந்து ஒரு அடி மூணு மீட்டர் வரை உயரத்தில் தான் இருக்கிறது என்பதனால் பல மழைக்காலங்களில், புயல் காலங்களில் சென்னை தத்தளித்து வருகிறதை நாம் இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாக கூட நாம் பார்த்தோம். இந்த நிலையில் மேற்கிலிருந்து கடல் நோக்கி வருகிற நீரை தடுத்து நீர்நிலைகளை எல்லாம் அழித்து பாழாக்கி விட்டு அந்த கொள்ளளவு கொண்டிருக்கிற நீரை எல்லாம் இந்த சென்னைக்கே வருமானால் இந்த சென்னை நகரின் கதி என்ன ஆகும்? நகருக்குள்ளாகவே பெய்யக்கூடிய மழையின் அளவை தாக்கு பிடிக்க முடியாமல் தத்தளிக்கிற தலைநகரம் நூற்றுக்கணக்கான நீர்நிலைகளை அழித்து வரக்கூடிய தண்ணீரால் என்ன ஆகும் என்பது ஒரு அடிப்படை புரிதல் உள்ள புவியியல் மாணவனுக்கு கூட புரியும். ஆனால் திட்டத்தை செயல்படுத்துகிற இந்த ஆட்சியாளர்களுக்கு எத்தகைய ஒரு நிலவியல் பார்வையோ சுற்றுச்சூழல் பார்வையோ எதிர்கால நோக்கமோ இல்லாமல் இந்த சென்னை நகரை எதிர்காலத்தில் அழிவுக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு மிக பெரும் ஒரு அழிவு திட்டத்தை தான் இதன் மூலம் முன்னெடுக்கிறார்கள் என்பதுதான் நாளைய வரலாறு பார்க்க போகிற உண்மை. இரண்டாவது, சென்னை விமான நிலையம் இன்றைக்கு இரண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ஏக்கர் நிலப்பரப்பில் செயல்படுகிறது. இதை விரிவாக்கம் செய்வதற்கு மேலும் எட்நூத்தி எழுபத்தி ஐந்து ஏக்கர் நிலம் இருந்தால் போதுமானது என்று ஒரு அரசாணை பிறப்பிக்கப்பட்டு மண்ணிப்பாக்கம் என்கிற பல ஏரியாக்களில் இருக்கிற பல பகுதிகள் கண்டறியப்பட்டன. இந்த எட்நூத்தி ஐம்பதிலிருந்து ஆயிரம் ஏக்கர் வரை கையகப்படுத்தப்பட்டால் அங்கு யாருடைய வாழ்வாதாரமும் பாதிக்கப்படுவதில்லை. அவர்கள் அனைவரும் ஏதோ ஒரு நிறுவனத்தின் ஊழியர்களாக இருப்பார்கள், பணியாளர்களாக இருப்பார்கள். ஒரு பாரம்பரிய நிலம் பறிபோகிற வாய்ப்பு அங்கு இல்லை. ஆனால் என்ன காரணத்தினாலோ அந்த திட்டம், அந்த அரசாணை இன்று வரை பின்பற்றப்படவில்லை. இதனால் நடக்கிற ஒரு அரசியலும் நமக்கு தெரியவில்லை. ஆனால் இன்றைய அரசியல்வாதிகள் பல அரசியல் போர்வையில் புகுந்து கொண்டு பல தொழில்களை செய்கிறார்கள். அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு நில தரகர்கள், நில மஃபியாக்கள் பல திட்டங்களை முன்னெடுக்கிறார்கள். அவர்கள் வகுத்து கொடுத்த ஒரு திட்டமாகத்தான் இந்த பரந்தூர் பசுமை விமான நிலையம் இருக்க வேண்டும். ஒரு திட்டத்தை செயல்படுத்துவதற்கு, ஒரு விமான நிலையத்தை அமைப்பதற்கு ஒரு இரண்டிலிருந்து ஐந்து ஊர்கள் போதுமானவைதான். வாஷிங்டனில் இருக்கிற சர்வதேச நிலையங்களைப் போல ஒன்றும் தமிழகத்தின் தலைநகரில் இந்த விமான நிலையம் அமைக்கப்பட வேண்டிய ஒரு தேவை ஒன்று இல்லை. ஆனால் இந்த விமான நிலையம் என்ற பெயரால் இந்த மாவட்டங்களை சூறையாடி அந்த மாவட்டங்களில் இருக்கிற மக்களை அங்கிருந்து தொடை தெரிந்துவிட்டு நகரியங்களையும் பெரிய பெரிய மால்களையும் பெரிய பெரிய காலனிகளையும் உருவாக்குவதுதான் அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த நில மஃபியாக்கள் கொள்ளையடிக்கப்பட்ட ஒரு திட்டமாகத்தான் பரந்தூர் பசுமை விமான நிலையம் இருக்கிறது. மூன்றாவதாக சொல்ல வேண்டுமானால், இந்த மீனம்பாக்கம் விமான நிலையத்தை பயன்படுத்துகிற பயணிகள் என்பவர்கள் யார்? எழுபது சதவீதம் தென் மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் இரண்டு மூன்று நாள்கள் செலவழித்து ரயிலிலோ அல்லது பேருந்திலோ பயணித்து சென்னையில் தங்கி அதற்கு பிறகுதான் பல்வேறு நாடுகளுக்கு, குறிப்பாக வளைகுடா நாடுகளுக்கு செல்லுகிறார்கள். மீனம்பாக்கம் விமான நிலையத்தை போன்று கோவை மற்றும் திருச்சி விமான நிலையங்கள் இருக்கின்றன. அவைகளை அவர்கள் விரிவுபடுத்தி சர்வதேச விமான நிலையங்கள் ஆக்குவதன் மூலமாக அவர்களது பயண நேரம், பயண செலவு, மற்ற விரயங்கள் யாவும் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை ஏன் இதை முன்னெடுக்கவில்லை? பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை எதிர்த்து இதுவரை ஏகனாபுரம் கிராம சபை கூட்டத்தில் ஆறு முறை தீர்மானங்கள் இயற்றப்பட்டிருக்கின்றன. இந்த திட்டம் மக்களுக்கு எதிரானது. இந்த மண்ணின் வாழ்கிற விலங்குகள், நீர்நிலைகள், விளைநிலங்கள் எல்லாவற்றையும் அழிக்க நினைக்கும் இந்த திட்டம் எங்களுடைய மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும், இந்த திட்டம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என பல வகையிலும் அந்த மக்கள் இன்றைக்கு அறுநூற்றி ஐம்பதாவது நாளாக போராடி வருகிறார்கள். இருந்தும் இந்த கிராச கிராம சபை கூட்டத்தையோ அல்லது மக்கள் புறக்கணிக்கிற கண்டன பேரணிகள், மனு ஊர்வலம், கோட்டை நோக்கி பேரணி என அவருடைய எந்த போராட்டத்தையும் இந்த அரசாங்கங்கள் இதுவரை மதிக்கவே இல்லை என்பதுதான் மிக கசப்பான உண்மை. அதனால் அந்த மக்கள் இந்த மக்களவை தேர்தலை புறக்கணிக்கிற முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். அதை செயல்படுத்தியும் காட்டுவார்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. கடைசியாக இந்த அரசியல்வாதிகளும் ஆட்சியாளர்களும் செய்யக்கூடிய ஒரு பச்சை பொய் என்னவென்றால், இந்த பரந்தூர் பசுமை விமான நிலையத்தால் வேலைவாய்ப்புகள் பெருகும், தொழில் வளம் பெருகும் என ஆயிரம் ஆசை வார்த்தைகளை கூறுகிறார்கள். இந்த இன்று நீங்களோ அல்லது நானோ இன்றைக்கு விமான நிலையம் சென்று மீனம்பாக்கத்தில் பார்ப்போமானால் எத்தனை தமிழர்கள் கடைகளை வைத்திருக்கிறார்கள், எத்தனை தமிழர்கள் அங்கு அலுவலர்களாக இருக்கிறார்கள், எத்தனை தமிழர்கள் அங்கு பணியாளர்களாக இருக்கிறார்கள். இதைவிட வெட்ககரமான வேறு என்ன உண்மையை நான் சொல்ல வேண்டும்? மேலும் இந்த விமான நிலையத்தால் பரந்தூர் பசுமை விமான நிலைய திட்டத்தை பற்றி ஒரு கடைசியாக கூற கூடிய ஒரு வெட்ககரமான உண்மை என்னவென்றால், இன்றைய இந்தியாவுக்கு என்று சொந்தமாக ஒரு விமானம் கூட இல்லை. இப்படிப்பட்ட இந்தியாவிற்கு விமான நிலையம் எதற்கு? இவர்கள் தரகு வேலை செய்வதற்காகவும் அதானி அம்பானிகளுக்கு ஆதரவாக செயல்பட்டு பல கோடிகளை கொள்ளையடிப்பதற்காகவும் இந்த மக்களையும் மண்ணையையும் அழிப்பது என்பது எந்த வகையில் நியாயம்? அதானிக்கு ஒரு ஏர்போர்ட் வேண்டுமானால் அதானி எடுத்துக்கொள்ளட்டும், அதானி வேலை செய்யட்டும், அதானி இடம் பார்க்கட்டும். விமானமே இல்லாத ஒரு இந்தியாவிற்கு விமான நிலையம் எதற்கு என்பதுதான் எங்களது கேள்வி. இன்னொரு உண்மை என்னவென்றால், இவர்கள் அமைக்க போகும் இந்த பரந்தூர் விமான நிலையத்தை சுற்றியுள்ள இருபது கிராமங்களில் இதுவரை இருபது பேர்களாவது விமானத்தில் ஏறி இருப்பார்களா என்கிற யதார்த்தத்தை நாம் பார்க்க வேண்டும். மண்ணுக்கும் மலைக்குமான ஒரு பொருளாதார இடைவெளி தலைநகரங்களுக்கும் கிராமங்களுக்கும் இடையே இருக்கிறது. இதை சரி செய்யாமல் இவர்கள் இவ்வகையான திட்டங்களை முன்னெடுப்பது மிகப்பெரிய மக்கள் விரோத செயல் என்றுதான் கூற வேண்டும்.
பன்னாட்டு அளவில் பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து அரசு வந்து நிலங்களை கையகப்படுத்துச்சு. ஆனால் இப்போ வந்து அந்த நிலங்களை கையகப்படுத்த எந்த திட்டத்துக்கு நிலங்களை கையகப்படுத்தினாலும் அந்த திட்டங்களுக்கு உள்ள லாபத்தில் பங்கு அளிப்பது அந்த நில உரிமையாளருக்கு அப்படின்னு இந்த திட்டத்தை நீங்கள் எதிர்க்க வேண்டிய அவசியம் தான் இருக்குது அப்படின்ற அளவு வந்து கேள்விகள் வந்து மத்திய அரசுக்கிட்டையும் மாநில அரசுக்கிட்டையும் இருக்குது, ஒரு சா சாமானிய மக்கள்கிட்ட கூட இருக்குது. இதுக்கான விளக்கங்களை நீங்கள் கொஞ்சம் கூறினா தெளிவாக நன்றாக இருக்கும்.
இது சொல்வதற்கு இனிப்பு மிட்டாய் போலத்தான் இருக்கிறது.
திமுக அரசாங்கத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் திருவனந்தபுரத்தில் நடந்த தென் முதல்வர்களுக்கான கூட்டத்தில் தமிழக முதல்வர் இந்திய அரசை நோக்கி ஒரு கோரிக்கை வைக்கிறார். இந்த மாதிரி பெருந்திட்டங்களை மாநில அரசு கையகப்படுத்தி மத்திய அரசிடம் கொடுக்கிற பொழுது நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த விகிதாச்சார பகிர்வு, அதாவது கமிஷன் என்று கூட சொல்லலாம், நீ குறைவாக இருக்கிறது. இதை நீங்கள் அதிகமாக்கி தந்தால் பரந்தூர் விமான நிலைய திட்டங்களை போன்ற திட்டங்களை நாங்கள் வேகமாக முன்னெடுப்பதற்கு ஏதுவாகும் என கூறுகிறார். இது பச்சையாக ஒரு தரகு வேலை பார்ப்பது என்றுதான் சொல்ல வேண்டும். மக்கள் நலனை விட, மக்களுக்கு தேவை எது என்பதை விட, ஒரு திட்டத்தால் கிடைக்கக்கூடிய சொந்த ஆதாயங்களையும் சொந்த பண மூட்டைகளையும் தான் இந்த அரசியல் கட்சிகளும் ஆட்சியாளர்களும் எண்ணி செயல்படுகின்றனர் என்பதை இதைவிட வேறு எப்படி கூற முடியும்?
இந்த திட்டங்கள் தொடர்பாக ஏதாவது வழக்குகள், நீங்கள் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் மட்டும் நடத்தாமல் வழக்குகள் ஏதாவது தொடரப்பட்டிருக்கா? அதுக்கான முன்முயற்சிகள் ஏதாவது எடுத்திருக்கீங்களா?
மிக வருந்தத்தக்க ஒரு உண்மை என்னவென்றால், இதுவரை நிகழ்ந்த பெருந்திட்டங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இவர்கள் முழுமையாக நியாயம் செய்யல செய்யவில்லை என்பதுதான் நமது கடந்த கால கசப்பான வரலாறு. நெய்வேலி நிலக்கரி திட்டத்திற்கு இதுவரை இருபதாயிரம் ஏக்கர்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஒரு லட்சம் ஏக்கர் வரை எடுப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். அவ்வாறு எடுக்கப்பட்ட நிலங்களுக்கான உரிமையாளர்கள் நில இழப்புக்கான நட்ட ஈட்டை அந்த தொகையை வேண்டி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நீதிமன்றத்தின் நெடிய படிக்கட்டுகளில் நடந்தபடி இருக்கிறார்கள். இதோ நாம் கூறுகிற பரந்தூர் விமான நிலையத்தை ஒட்டி கூப்பிடும் தொலைவில் உள்ள அரக்கோணம் கடற்படை விமான நிலையத்திற்கு நிலம் கொடுத்தவர்கள் இன்றைக்கும் தகுந்த இழப்பீட்டையும் தகுந்த இழப்பீட்டை நிர்ணயிக்க கோரியும் நீதிமன்றத்தின் நெடிய படிக்கட்டுகளில் நீண்ட நாட்களாக, ஏறக்குறைய பத்து ஆண்டுகளாக, பதினைந்து ஆண்டுகளாக, இருபது ஆண்டுகளாக அந்த படிப்பறிவில்லாத ஏழை விவசாயிகள் அலைந்து கொண்டே இருக்கிறார்கள். எங்கே நியாயம் இருக்கிறது? எதற்காக நியாயம் பிறந்திருக்கிறது? இந்த பரந்தூர் விமான நிலைய திட்டத்திலும் இவர்கள் த சொல்வதற்கேற்ப நியாயம் செய்வார்கள், உரிய இழப்பீட்டை தருவார்கள் என்பதற்கு யார் உத்தரவாதம் தருவது?
இவ்வளவு நேரம் நீங்கள் பரந்தூர் விமான நிலையம் பற்றி பல கருத்துக்கள் தெரிவிச்சிங்க, ஐயங்களை போக்குனீங்க. இந்த தரவுகளுக்காக arasiyal kalam சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி. நான் மீண்டும் ஒரு முறை arasiyal kalam வலையொலி காட்சிக்கு நன்றி கூற வேண்டும்.
ஒரு மக்கள் போராட்டத்தை பற்றி, மக்களின் வலியை பற்றி, மக்களின் வாழ்வை பற்றி, அவர்கள் படுகிற வேதனையை பற்றி மிக விரிவாக உலகின் பார்வைக்கு வைக்கிற இந்த அரசியல் களம் உண்மையாகவே அரசியல் கள பணியாற்றுகிறது என்றுதான் கூற வேண்டும். உண்மையாக இந்த நாட்டில் ஜனநாயகம் என்கிற மக்களாட்சி நடக்கிறது என்பது உண்மையானால், மக்கள் மக்கள்தான் எஜமானர்கள் என்பது உண்மையானால் இந்த திட்டம் கைவிடப்பட வேண்டும். இந்த திட்டத்திற்கு மாற்றாக ஆயிரம் மாற்று யோசனைகள் முன்வைக்கப்படுகிறது. அதைவிட மிகப்பெரிய ஒரு உண்மை என்ன என்று நாம் கூற வேண்டுமானால், இன்றைய தமிழகத்தின் தலைநகர் சென்னை இனியும் தலைநகராக நீடிக்க வேண்டுமானால் இந்த அழிவு திட்டத்தை அறவே கைவிட வேண்டும் என உங்கள் சார்பாகவும் எனது சார்பாகவும் தமிழக மக்களின் சார்பாகவும் குறிப்பாக எனது நான் பிறந்த மண்ணாக ஏகனாபுரத்தின் சார்பாகவும் உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.